பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான். அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன். எதுவுமே இல்லை. காலையில் வீட்டில் லுங்கியை கட்டிட்டு ப்ரெஸ் மீட் வைப்பேன் jayakumar அண்ணன். சாயந்தரம் லுங்கி கட்டிட்டு நைட் எட்டரை மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பேன். இந்த ரெண்டையும் வச்சா கட்சி வளர்ந்துருமானே?
அவர் அப்படி சொல்ல அவர் அப்படி சொல்ல லுங்கி கட்டின்னு பேசுறேன்னு இருக்காரு. நான் எப்போதுமே வேஷ்டி கட்டி தான் பேட்டி கொடுக்குறேன். சரி, நான் என்ன சொல்றேன், லுங்கி வந்து லுங்கி ஒரு என்ன அவமதிக்கப்படுகின்ற ஒரு ட்ரெஸ் அது. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இன்னைக்கு இஸ்லாமியர் கட்டுறாங்க, மலேசியால கட்டுறாங்க, சிங்கப்பூர்ல கட்டுறாங்க, உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் மேக்சிமம் லுங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான, அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த annamalaiன்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்லை குழந்தைங்க மேல ஏறி போச்சு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, லுங்கின்றது ஒரு ட்ரெடிஷனல் ட்ரெஸ் சார், அதை போய் பங்கப்படுத்தக்கூடாது. நான் இவரை மாதிரி நான் பச்சை கொச்சா சொல்லணும்னா நைட்டி போட்டு நான் சுத்துறது கிடையாது. நான்.
அரசியலில் வந்து படிக்காமல் இருந்தால் எப்படி இருப்பீங்கன்னா jayakumar அவர்கள் உதாரணம். அரசியலை யாரோ பூந்துட்டு ஒரு வெள்ளை வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு யாரோ வாழ்க, இவர் நாமம் வாழ்க, அந்த நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பாதி பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கனால தான் அந்த அரசியலுக்கு பீடையே பிடிச்சிருக்கு. இந்த அரசியல் ஏன் கெட்டு குட்டிச்சுவராக இருக்குன்னா, இந்த தலைவர்களுடைய பேரை சொல்லி நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொண்ணூறுக்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி உயிரோடு இங்க இருக்கு. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அழிவுக்கு பல பேர் காரணம்னா jayakumar அவர்கள் முதல் காரணம். சொந்த ஊரு, அமைச்சரா இருந்தாரு, தென் சென்னை கோட்டைனார், சொந்த பையன் டெபாசிட் இழந்துட்டார். அவரெல்லாம் பேசலாமா? அவரெல்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் jayakumar அவர்களுடைய சொந்த பையனை இத்தனைக்கு எங்க வேட்பாளர் அமைச்சராக இருந்தாங்களா? எங்க வேட்பாளர் அந்த பகுதியில் எம்எல்ஏவா இருந்தாங்க? எங்க வேட்பாளர் எதுவுமே இல்லை. இவர் அமைச்சராக இருந்து இத்தனை ஆண்டுகள் கட்டி ஆண்டு இது என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர் பையன் டெபாசிட் வாங்கல தென் சென்னை. அதனால இவரெல்லாம் அந்த பேச்சை நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமாண்ணா? அதனால எனக்கு படிக்க பிடித்திருக்கிறது, நான் படிக்க போறேன். உங்களுக்கு படிக்க பிடிக்கலையா, நீங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு அதே அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் பாரு. இளைஞர்கள் விரும்புறாங்க. ஒரு பொலிட்டீஷியன் அப்டேட்டடா இருக்கணும்னு விரும்புறாங்க. அப்டேட்டடா இருக்கணும். ஃபேபியன் சோசியலிசம் தெரிஞ்சுக்கணும். ஏன் யூரோப்பியன் நாடுகள்லாம் ரைட்டை நோக்கி போகுது தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இங்கிலாந்துல எலெக்ஷன் நடக்குது, ஏன் லேபர் பெரிய அளவில் ஜெயிக்க போறாங்க புரிஞ்சுக்கணும். எப்படி பாலிடிக்ஸ் மாறுது, இளைஞர்கள் வந்த பிறகு எப்படி அவங்க மனநிலை மாறுது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அரசியல் இருக்கும் பொழுது உங்களை மெருகேற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எதுவுமே இல்லை. காலையில் வீட்டில் லுங்கியை கட்டிட்டு ப்ரெஸ் மீட் வைப்பேன் jayakumar அண்ணன். சாயந்தரம் லுங்கி கட்டிட்டு நைட் எட்டரை மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பேன். இந்த ரெண்டையும் வச்சா கட்சி வளர்ந்துருமானே?
அப்புறம் என்னை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா எங்க உட்கார்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்? jayakumar அவர்களுக்கு ஆகும். அதிமுக காரங்க தலைவர்கள்லாம் சாமி வேண்டாம், எப்படியாச்சும் இந்த annamalai வெளியே அனுப்பிடணும், எப்படியாச்சும் இந்த annamalai Bharatiya Janata கட்சியிலேருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க. எங்கேயும் போக போறது இல்லை, இங்கே தான் இருக்க போறேன்னா. அதனால எவ்வளவு சாமி வேணாலும் jayakumar அண்ணனை கும்பிட்டோம், சாமி சாமி இந்த annamalai மட்டும் பாஜக. ஏன்னா annamalaiங்கிறது பாஜகவில் ஒரு லட்சத்துல ஒருத்தன். இந்த annamalai போனால் அடுத்து குப்புசாமியோ ராமசாமியோ இன்னொரு சுந்தரோ வந்து என்னை விட இன்னும் பத்து மடங்கு சிறப்பாக செய்யத்தான் போறாங்க, அல்லது மாலினியோ நளினியோ இன்னொரு அக்கா வந்து செய்யத்தான் போறாங்க. அதனால அந்த ஒரு annamalai வெளியே போயிட்டா அதிமுக இழந்த இடத்தை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு. அது jayakumar அண்ணன் லுங்கியை கட்டிட்டு எத்தனை பிரஸ் மீட் வேணாலும் கொடுக்கட்டும், ஒரு ஒரு பிரஸ் மீட்டும் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தொண்டர்களுக்கு தெரியும்.
அது எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த அண்ணாமலைன்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வ குழந்தைங்க மேல ஏறி போச்சு.
பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான். அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன். அதனால் இத்தனை பேய் இருக்கிறனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது, ஒரு ஒரு பேயாக போய் தான் வரணும். ஏன்னா அந்த பேய்கள்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளைப் போல பீடைகளைப் போல அந்த பேய்கள் எல்லாம் மக்களை பிடித்து எழுபது ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை, தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு, தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி இல்லை. காரணம் இந்த பேய் தான். அதனால் இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயாக தொத்திக்கிட்டு வர்றேன். இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேனே, பொறுத்துருங்க. நான் பத்து பேர் வந்து எரிக்கிறாங்கன்னா ஏன்னா அது ஒரு காமெடி பண்ண. நாலு பேர் அஞ்சு பேர் எரிக்கிறாங்க. கோயம்புத்தூரில் பத்து பேர் வந்தாங்க, திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க. அந்த உருவ பொம்மையை தூக்குறதுக்கு நாலு ஆளுங்க வந்திருக்கிறாங்க, வந்து உருவ பொம்மையை எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணா, நான் செல்வ பெருந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா? இல்லை. அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கேன். அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை, கைது கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்றாரு, அதுவும் பொய். அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா அதுவும் பொய். தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு இவ்வளவுதான். எனக்கு உண்மையான காங்கிரஸ்காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமாக நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் என்னை கூப்பிட்டு, அண்ணா இதை பற்றி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி, இதைத்தான் அகில இந்திய தலைமையில் தொடர்ந்து சொன்னான் அவர் தலைவராக போட்டாங்க. மூத்த முக்கியமான பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேர் தொலைபேசியில் எங்கிட்ட கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு ஆறு பேர் திருவுருவ சிலையை, திருவுருவ பொம்மையை இதை கொண்டு வந்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எரிக்கிட்டுங்கண்ணா, அதெல்லாம் மகிழ்ச்சி தான், சந்தோஷம் தான்.
சார், விக்கிரவாண்டி தேர்தலில் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் முதலமைச்சரை தப்பா பேசுறாரு, கருணாநிதியை தவறா பேசுறாரு, கைது செய்திருக்காங்க சார்.
நான் இது ரொம்ப தவறுங்கண்ணா. சும்மா சும்மா சாட்டை துரைமுருகன் அவரில் சும்மா சும்மா கைது பண்ணுறதுல என்ன அர்த்தம்னா, காவல்துறை இந்த வீரத்தை எங்கே காட்டணும்னா, ஒரு பக்கம் தமிழகத்தில் கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேலே காட்டணும். அதையெல்லாம் காட்டாமல் சும்மா சாட்டை துரைமுருகன் என்னென்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் ஒன்று பேசுறாருன்னா திரும்ப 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 வழக்கு போட்டு, குறிப்பாக இந்த சாட்டை துரைமுருகன் அவர்களை டார்கெட் பண்ணுறது இது நல்லா இல்லைண்ணா, இது ரொம்ப அசிங்கம்.
அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு. கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க. அப்படியே திமுக காரங்க பார்ப்பாங்களாமா, எல்லாம் பாருங்க ஒரே மோடஸ் ஆப்ரண்டி. திமுக தொண்டன் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா, அதை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் ஆனாலும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனால் திமுக தொண்டனை கொடுத்தோன்னே ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க. இது வாடிக்கையாக இருக்குது. இதை கண்டிப்பது மட்டுமல்ல, காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கணும். எத்தனை காலத்திற்கு திமுகவினுடைய ஏவல் துறையாக காவல்துறையில் சில பேர் பணிபுரிவாங்க. அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன்.
சொல்றது ஓபிஎஸ்ங்க. ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவரு சொல்லுங்க. அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன? யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர்? அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க? அம்மாவால் அறிமுகப்படுத்தப்படல. இன்னைக்கு அண்ணன் இபிஎஸ் இருக்கட்டும், அதே போல நானா இருக்கட்டும், எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டினது எல்லாமே. அப்படிதான் இன்னைக்கு வந்து அதிமுக நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவங்க. ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டவர். டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது. அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரியகுளம் எம்பி எலெக்ஷன்ல நிற்கும் போதுதான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு. அதே பூச்சி என்ன சொன்னாரு, ஆரம்பத்துல எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது, காங்கேயம் தானே இது, இது போடி போடி சட்டமன்ற தொகுதி, போடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி வெண்ணி இது ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்பில் வந்து வெண்ணிறாடை நிர்மலா நிக்கிறாங்க. அது திரு வெண்ணிறாடை நிர்மலா நிக்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜென்டா இருந்தவர் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் தானே. அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்பு இருந்ததா, இல்ல அம்மா அரசியல் கொண்டு வந்தாங்களா? டிடிவி நிற்கும் போது தான் தெரியும், அம்மாவும் தெரியாது, புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு. அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வளர்ந்தவர். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமா இருக்கணும். சரி, ஒரு ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா அதன் பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்ந்த நம்ம கட்சியால வளர்ந்த நம்ம கட்சி தான் நமக்கு. இந்த அடிப்படையில ஒரு கட்சி ஆபீஸே போய் அடிச்சு ஒடிக்கலாமா சொல்லுங்க? நாங்கெல்லாம் அது கோயில வழங்குற ஒரு இது புரட்சி எம்ஜிஆர் மாளிகை, அதை போய் இடிச்சு அடிச்சு ஒடிச்சு கொள்ளடிச்சு டாக்குமெண்ட்டை ஒடிச்சு கோர்ட்ல கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பம் ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு ஆதாயம் தேடுகின்ற வகை ஆதாயம் தேட முடியுமா என்கின்ற அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு இருக்கு ஒழிய ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசுவாசமோ எதுவுமே கிடையாது. எனவே அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் என்னைக்குமே எடுபட போறது கிடையாது.
அதிமுக ஒன்றிணைக்க தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு அதிமுக ஒன்றிணைக்க சசிகலா சொல்றாங்க.
இல்ல, அதுதான் பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. அது அவங்க கட்சியிலே இல்லையே, கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? இதுதான் கேள்வி.
இல்ல, விலகி சென்றவர்களை இணைக்க நீங்க முயற்சி மேற்கொள்றீங்களா அதிமுக?
ஏங்க யாருமே விலகி போலியே இந்த மூணு பேர் தவிர சொல்லுங்க. அவங்க வந்து பொது அது பூஜா சொன்னது மாதிரி பொதுக்குழுத்த முடிவு அது. திரு சசிகலாவும் பொதுக்குழுத்த முடிவு, திரு டிடிவியும் பொதுக்குழுத்த முடிவு, திரு ஓபிஎஸ் பொதுக்குழுத்த முடிவு. இவங்க மூணு பேர் தானே அது, வேற யாரு விலகி போயிருக்கா சொல்லுங்க. இப்ப எல்லாமே பார்த்தா தஞ்சாவூர்லயே எல்லாருமே வந்து இன்னைக்கு பூஜா தலைமையேற்று இன்னைக்கு வந்து கட்சியில சேர்ந்துட்டாங்களே இன்னைக்கு. அது மாதிரி இருக்கிற சில பேர் ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை தான் இருக்கும் இல்லையா. ஏன்னா அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு ஒரு முழு பூசணிக்காய் சோத்துற மாதிரி இல்ல. என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க, என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க. ஒரு டிடிவியோ ஓபிஎஸோ திரு சசிகலா மூணு பேர் இணைஞ்சிருக்காங்க, அதுதான் தொண்ணூறு சதவீதம் இணைஞ்சிட்டேன்னு சொல்றாங்க போல.
இப்ப அவங்ககிட்ட அதிமுகவினரே இல்லைங்களா?
சார் மத்திய சார்
ஓபிஎஸ்டியோ டிடிவி தினகரன்ட்டியோ சசிகலா அவங்ககிட்டயோ அதிமுகவினர் யாருமே இல்லையா?
இல்ல, இப்போ ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து பொதுச்செயலாளரோட தலைமையேற்றுட்டு அதிமுக இன்னைக்கு இருக்கிறாங்க சொல்லுங்க. அங்க எங்க இருப்பாங்க? அங்க அங்க ஒரு சிலர் இருப்பாங்க, புரியுதுங்களா? அது ஒரு சிலருக்கு வந்து ஒரு கோடிக்கணக்கான தொண்டர்கள் நீங்க ஒப்பிடக்கூடாது. நீங்க
சார் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மூலமா வந்து பாஜக வந்து அழுத்தம் கொடுக்குது ஒருங்கிணைக்க சொல்லி, ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு நடத்த சொல்லி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மூலமா அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லப்படுது.
இல்ல, பியூஷ் கோயல் யார் எங்க கட்சியில் தலையிடுறதுக்கு? அவருக்கு எங்க கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது நேத்தோட முடிஞ்ச கதை. அது அதாவது நேத்தோட முடிஞ்ச கதைன்னா அலையன்ஸ் முடிஞ்சிச்சு. அந்த அலையன்ஸ் இருக்க கட்டத்துல கூட சரி எங்க கட்சி கட்டத்துல நாங்க மூக்கு நுழைக்கிறது எந்த காலத்துலயும் விடல. அப்படி ஒரு நிலைமை வந்து எங்க கட்சியில வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்குது. அதனால இதெல்லாம் ஏசியமான கருத்துக்கள். இது கட்சியை பலவீனப்படுத்துன்ற அடிப்படையில இந்த ஒரு கருத்துக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு பரப்பப்படுற ஒரு செய்தி தான்.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குன்னு கூட்டணி கட்சி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதான் வெடிச்சிருக்காரு அவரு. இப்ப செல்வ பெருந்தகை பொறுத்தவரை உண்மை நிலைதான் சொல்லியிருக்காரு அவரு. இப்ப இன்னைக்கு என்ன தமிழ்நாட்டுல ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கொலைகள், நூற்றுக்கணக்கான கொலைகள். அதே பாத்தீங்கன்னா வந்து ஒரு முதலமைச்சர் தொகுதி கொளத்தூர், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இன்னைக்கு வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், பிஎஸ்பி மாநில தலைவர், அவரை பொறுத்தவரை வந்து ஒரு படுகொலை செய்யப்படுகின்றார். படுகொலை செய்யப்படும் போது அது வந்து எல்லாம் என்ன கேட்கறாங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. அதான் இன்னைக்கு எல்லாரோட எதிர்பார்ப்ப. இன்னைக்கு இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் அதான் சிபிஐ கேட்டிருக்காரு, அதே அதே எங்களுடைய கூட்டணியில இருக்க திமுக தலைவரும் அதுதான் கேட்டிருக்காங்க, பொதுமக்களும் கேட்டிருக்காங்க. ஏன் சிபிஐ வச்சுட்டு போக வேண்டியதானே? சரி, இன்னைக்கு மக்கள் கேட்கிற கேள்வி என்ன? இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ஒரு கொலையாளிகளை பிடிச்சாங்க, கொலையாளிகளை பிடிச்சுதான் சொல்றாங்க இவங்க. ஆனா சிசிடிவி கேமரா இதுவரையில எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க? இல்ல. சரி, ஏற்கனவே இப்ப ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க, அந்த ரெண்டு பேரும் வந்து அடையாளம் காட்டுற பெரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா? அடையாளம் காட்டுற பெரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா? எதுவும் நடத்தலையே அது. அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. எனவே அந்த வகையில இதை சந்தேகத்தினா இப்ப பூஜா.